எடப்பாடி பழனிசாமி திடீர் டெல்லி பயணம் மேற்கொள்ளிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், செய்தி குறித்து முழு விவரம்.
அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி இன்னும் சற்று நேரத்தில் டெல்லி புறப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே அதிமுகவில் அங்கு கட்டப்பட்டிருக்க டெல்லியில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அதிமுகவின் தலைமை அலுவலகத்தை இங்கு காணொலி காட்சி வாயிலாக கடந்த மாதம் திறந்து வைத்தார். இந்த நிலையில் அந்த அலுவலகத்தை பார்வையிடுவதற்காக எடப்பாடி பழனிசாமி செல்வதாக அவர் கட்சியினர் தெரிவித்திருந்தாலும் அதிமுகவை பொறுத்த வரைக்குமே கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே இந்த தேர்தல் கூட்டணி கணக்குகள் குறித்து பல்வேறு கருத்துக்கள் வெளியாகி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி டெல்லி பயணம், அதாவது திடீர் டெல்லி பயணம் மேற்கொள்வது என்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே கூட்டணி கணக்குகள் மாறுவதாக நாம் தகவல் எல்லாம் வெளியிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவர் பாஜகவின் மூத்த தலைவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்கிறது, பொறுத்திருந்து பாருங்கள், கூட்டணி கணக்குகள் மாறும் என்றெல்லாம் அவர் தெரிவித்திருந்தார். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பொது எதிரி என்பது திமுக மட்டும்தான், எங்களுக்கு வேறு யாரும் எதிரி கிடையாது என்பது போல அவர் பேசியிருந்தார். இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த டெல்லி பயணம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அவர் சென்ற பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் தமிழ்நாட்டில் ஏற்பட போகிறது, குறிப்பாக அதிமுகவில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.